வெற்றிமாறன் டைரக்டர் சொன்னார், என்னடா இந்த பர்த்டே வந்து உனக்கு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கிறோம், என்ன சொல்கிறேன்னு. நான் இருக்க மாட்டேனே.
Supreme Mobiles in Samsung Days, 24 month, no cost EMI, up to 12,000 upgrade offer.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபேல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.
நான் கேட்குற பாட்டு உங்களால் பாட முடியுமா அப்படின்னாரு. சார் கண்டிப்பாக சொல்லுங்கள் சார், தெரிஞ்சால் கண்டிப்பாக இப்போவே பாடுறேன் சார். அவர் முதல்ல என்கிட்ட கேட்டது,
முதல்ல அவங்க அப்பா எல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னார். இரு அடி பார்ப்பேன் இரு அடி பார்ப்பேன்ட்டு வேட்டையாடு விளையாடு பார்த்த பிறகு அவர்
இவ்வளோ பெரிய நடிகர் என்ன ரொம்ப சாதாரணமாக ஒரு கைத்துக்கட்டில் சிம்பிளாக ஒரு பாட்டுக்கு
முன்னாடி என் குழந்தை இந்த மாதிரி ஆனது எனக்கு ஒரு பெரிய
அந்த வீடியோ காலில் நான் பேசினப்ப கூட அவர் ரொம்ப ஜாஸ்தி சிரிக்கல, அவர் ரொம்ப கம்மி தான் எனக்கு.
கடைசி கால 5 நாளைக்கு முன்ன என்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து எனக்கு
ஒரு சில பேருடைய மறைவுக்கு அப்புறம் வந்து அந்த பாடல்களை கேட்க முடியாமல் போயிடும். ஏன்னா சிங்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது ஈஸ்வர் கிருஷ்ணா கிட்டக்க அவர் சொல்லியிருக்கிறாரு, இதுதான் என்னுடைய கடைசி படமா இருக்கும். நீ நான் பெத்த தங்கரதம் இடுப்பில் உள்ள நந்தவனம். ராரி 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 ரோ.
பாலாஜி பற்றி சொல்லணுன்னா, பாலாஜி சின்ன குழந்தையிலேருந்தே ரொம்ப பக்தி. 3 வயசு குழந்தையிலேருந்தே அவனுக்கு பக்தி. எது கொடுத்தாலும் வந்து சாமிக்கு தான் வாங்குவான். பழம், பூ. இது ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதும் அதையே தான் வாங்கிட்டு வருவான். வரும்போது பை வாக்கிங்கில் வந்துடுவான், பஸ்ஸில் வரமாட்டான். ஏதுடான்னா நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படி தான் எல்லாமே அவனுக்கு பழக்கம். காலேஜ் போன பிறகும் அதே ஹேபிட் அவனுக்கு விடாத இருந்தது. இப்போவும் அதே தான். நடித்த பிறகும் அவனுக்கு அவனுடைய இதெல்லாம் வந்து கோயிலுக்காக தான் செலவு பண்ணி ரொம்ப அழகாக கட்டியிருக்கான். நீங்கள் எல்லோரும் வரணும். வைஷ்ணவ காலேஜில் டிகிரி முடிச்சதை வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தான் மெரிட்டில். அது 10 மெம்பர்ஸ்க்கு தான் 1 இயருக்கு நான் சீட்டுங்களா. அதில் மெரிட்டில் ஃபஸ்ட்டு வந்து அந்த சீட் கிடச்சி அது படிச்சுட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு இந்த ஆசையே வந்தது. கௌதம் மேனன் டைரக்டர் அவங்கெல்லாம் ஒன்றா படித்தவங்க. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு இந்த ஐடியா வந்தது. அப்புறம் எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணி சரி இதுன்றதுனால வீடு சின்னதாக இருந்ததுனால வீட்டில் தங்கி இருக்கிறதுக்கு இல்லாத தனியாக இருந்து அவன் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சது. முதல்ல அவங்க அப்பாலாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னார். அப்புறம் அப்புறம் இரு அடி பார்ப்பேன் இரு அடி பார்ப்பேன்ட்டு வேட்டையாடு விளையாடு பார்த்த பிறகு அவருக்கு கொஞ்சம் சந்தோஷம் வந்தது. முன்னாடி என் குழந்தை இந்த மாதிரி ஆனது எனக்கு ஒரு பெரிய வருத்தம். அதுதான் எனக்கு தவிர்க்க முடியாத வருத்தமாக இருந்தது. கடைசி கால 5 நாளைக்கு முன்ன என்னுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் வந்து எனக்கு சின்ன மகன் இருக்கான், அவனுடைய பையன் இருக்கான், ராகவேந்திராவுக்கு தாம்மா எல்லாம். என்ன இவன் இப்படி பேசுகிறானே அப்படின்னு சும்மா அவனே அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன், வேறு ஒன்றுமே நினைக்க தோணல. எந்தெல்லாம் அவனுக்கு தாம்மா, எந்தெல்லாம் அவனுக்கு தாம்மா அப்படின்னா. வெற்றிமாறன் டைரக்டர் சொன்னார், என்னடா இந்த பர்த்டே வந்து உனக்கு கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு இருக்கிறோம், என்ன சொல்கிறேன்னு, நான் இருக்க மாட்டேனே அப்படின்னு நான் அவர் சொன்னார். அதை அவன் இதுக்கு வந்தப்போ.
பணிவன்பான வணக்கங்கள். நான் முதல் முதல்ல daniel balaji சாரை வந்து இயக்குனர் பிரசாத் பிரபாகர் சார் அவர்கள் வந்து daniel balaji சாரை வீட்டுக்கு போய் அவங்கள வந்து பார்த்து இந்த ஃபிலிம்க்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணி என்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நான் வந்து அவருக்கு as a part of the movie making அவருக்கு நன்றி சொல்கிறதுக்காக, சார் எங்கள் படத்தில் நடிக்கிறதுக்கு நீங்கள் சம்மதிச்சதுக்கு உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி அப்படின்னு அந்த நன்றி சொல்கிறதுக்காக வீடியோ காலில் வந்துட்டு அவரை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் தான் எனக்கு கிடைச்சிது. இப்போ வீடியோ காலில் உங்களை நீங்கள் பாடுறீங்க, எங்களை உங்களை பார்த்துருக்கேனே நான், எனக்கு உங்கள் பாட்டெலாம் நான் நிறைய கேட்டிருக்கேன், ரொம்ப சந்தோஷம் சார். சரி இவ்வளோ பாடுறீங்க, நான் கேட்குற பாட்டு உங்களால் பாட முடியுமா அப்படின்னாரு. சார் கண்டிப்பாக சொல்லுங்கள் சார், தெரிஞ்சால் கண்டிப்பாக இப்போவே பாடுறேன் சார் அப்படின்னு. அவர் முதல்ல என்கிட்ட கேட்டது, நம்ம தண்ணீர் தண்ணீர் படத்தில் வர எம்எஸ்வி சார் அவர்கள் இசையமைத்த சுசீலாம்மா அவர்கள் பாடிய கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே அப்படிங்கிற பாட்டு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். ஆக்சுவலாக அந்த பாட்டு வந்து நான் நிறைய கேட்டு வளர்ந்துருக்கேன். ஆனால் பாட்டு வந்து எனக்கு பாடம் இல்லை, பாடுறதுக்கு எனக்கு பாடம் இல்லை. நான் சொன்னேன், சார் மன்னிக்கணும், நீங்கள் ரொம்ப ஒரு அழகான பாட்டு கேட்டிருக்கீங்க, ஆனால் வந்து இந்த பாட்டை நான் கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து நேர்லேயே வந்து உங்களுக்கு நான் பாடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியா, சரி வேற ஒரு பாட்டு சொல்கிறேன், அது பாட முடியுமா அப்படின்னாரு. என்ன பாட்டு சார் சொல்லுங்கள். சிங்கார வேலனே தேவா பாட தெரியுமான்னு கேட்டார். அது நல்லா தெரியும் சார் சொல்லிட்டு உடனே வீடியோ காலில் வந்துட்டு நான் சிங்கார வேலனே தேவா பாடினேன். பாடி முடிச்சு அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதாவது பயங்கரமான திறமைசாலி, சினிமா நுணுக்கங்களை பற்றியும் நடிப்பு திறன்களை பற்றியும் ஸ்க்ரீன் ஸ்பேஸை எப்படி வந்துட்டு, ஏன்னா பாலாஜி சார் வந்து ஒரு ஸ்க்ரீனில் வராருனாவே கம்ப்ளீட்டாக கேப்சர் பண்ணிவிடுவார். அது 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 நெகட்டிவிட்டி ரோலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், மோஸ்ட்லி அவர் நடித்ததெல்லாம் வில்லன் கேரக்டர்ஸ் தான். அந்த வந்தாலே நான் அந்த கண்ணுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதுதான் முக்கியமாக சொல்லுவாங்க, ஒரு நடிகருக்கு வந்து கண்ணு பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி அந்த பாட்டு அவர் பின்னாடி இருக்கிற அவர் உட்காந்துட்டு இருந்த ரூமில் ரொம்ப சிம்பிளாக இருந்தது. நான் வந்து பிரசாத் சார்ட்ட கேட்டேன், என்னங்க இவர் இவ்வளோ பெரிய நடிகர், என்ன ரொம்ப சாதாரணமாக ஒரு கைத்துக்கட்டில் சிம்பிளாக அவர் பாட்டுக்கு சிம்பிளாக இருக்காருன்னா, அவர் இருக்கிற இடமும் அப்படி தான் இருக்குது, அவர் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா யதார்த்தமான ஒரு வாழ்க்கை. ஏன்னா ஸ்க்ரீனில் எல்லாரும் பெரிய ஸ்டால்வாட்ஸாக இருக்கலாம், திறமைசாலிகளாக இருக்கலாம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க அம்மா அப்பாவுக்கு பிள்ளை, கணவருக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன், இவ்வளோதான் ஒரு குடும்பம், ஒரு ஹியூமன் பீயினோட லைஃபே ரிவால்வ் ஆகுறது இவ்வளோக்குள்ளதான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அவருடைய சிம்பிளிசிட்டி. அப்புறம் இந்த பாட்டை வந்துட்டு செய்ய மாதிரி கேட்டார் ஒரு இவ்வளோ நம்மெல்லாம் பார்த்து ரொம்ப மெச்சி ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நம்ம படத்தில் வேற நடிக்கிறாங்க பாலாஜி சார், அவர் கேட்டு இந்த பாட்டை கற்றுக்கிட்டு பாடணும்னு சொல்லி ஒரு ஃபியூ டேஸில் வந்து அந்த பாட்டை உட்காந்து படித்து நோட்ஸ் எடுத்து நான் வந்து வாய்ஸ் நோட்டாக அனுப்பினேன். ஏன்னா அவரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல, அதனால இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது, ஒரு ஆசையாக கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாய்ஸ் நோட்டாக நான் அனுப்பினேன். பிரசாத் சார் வந்து பாலாஜி சாருக்கு அனுப்பியிருப்பார்னு நினைக்கிறேன். அந்த பாட்டை ஒரு சில காரணங்களுக்காக நான் அந்த பாட்டை இப்போ பாட விரும்புகிறேன். ஏன்னா அந்த பாடல் வரிகள் என்ன சொல்கிறதுனா, இன்னைக்கு இருக்கிற தேதிக்கு அந்த மறைந்த அந்த ஆத்மாவுக்கு அது ரொம்பவே வந்து பொருந்தும். அதனால வந்து வித் your permission அந்த பாடலை ஜஸ்ட் நான் மாத்திரம் தான் பாட போகிறேன், நோ இன்ஸ்ட்ருமெண்ட் நத்திங். பாடலாமா? கேட்குறீங்களா?
கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே, கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே, ஆத்தா அழுத கண்ணீர் ஆறாக பெருகி வந்து தொட்டில் நனைக்கும் வரை உன் தூக்கம் கலைக்கும் வரை, கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே. ராரி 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 ரோ. ராரி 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 ரோ. ஆரிரோ ஆரிரோ.
என்ன இல்லையடா கண்ணான பூமகனே, கண்ணுறங்கு சூரியனே, ஆத்தாழுத கண்ணீர் ஆறாக பெருகி வந்து தொட்டில் நனைக்கும் வரை உன் தூக்கம் கலைக்கும் வரை கண்ணான பூமகனே, கண்ணுறங்கு சூரியனே, கண்ணுறங்கு சூரியனே. ஆரிராரிராரிரோ ஆரிராரிராரிரோ.
சில பாடல்கள் முக்கியமாக வந்து எஸ்பிபி சார் மறைவுக்கு அப்புறம் எனக்கு வந்து பல பாடல்கள் கேட்குறதுக்கே ஒரு மாதிரி பயமாக இருந்தது. எந்த பாடல்லாம் வந்து தூங்கும் போதும், நடக்கும் போதும், உட்காரும் போதும், வண்டி ஓட்டும் போதும், பிள்ளைகளோட விளையாடும் போதும், குடும்பத்தில் இருக்கும் போதும் கேட்டு கேட்டு நான் வளர்ந்த பாடல்கள் ஒரு சில பேருடைய மறைவுக்கு அப்புறம் வந்து அந்த பாடல்களை கேட்க முடியாமல் போயிடும். ஏன்னா சிங்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸ். அதில் அழகான மெமரிஸ் இருக்குது, ரொம்ப துக்கமான மெமரிஸ் இருக்குது. இந்த ஒரு மெமரியை, இந்த பாடலை நான் எப்படி அழகான ஒரு பாடலில் சேர்க்கிறதா இல்லை துக்கமான மெமரியில் சேர்க்கிறதான்னு எனக்கு தெரியல. மக்கள் மனசில் இடம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தான் daniel balaji சார். எனக்கு ஆக்சுவலாக அவர்கிட்ட வந்துட்டு அந்த வீடியோ காலில் நான் பேசினப்ப கூட அவர் ரொம்ப ஜாஸ்தி சிரிக்கல, அவர் ரொம்ப கம்மி தான் எனக்கு சிரிச்சது. இன்ஃபேக்ட் அவருடைய ஃபோட்டோ வந்துட்டு கேட்டது கூட அவர் முழுசாக நல்லா சிரித்த ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க குடும்பத்தினர்கிட்டேருந்து கேட்டு நாங்கள் வாங்கினோம். ரொம்ப ஒரு காமான ஒரு பர்சன், ஷோப்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஆனால் பார்த்தா டெரராக இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட வந்து எனக்கு அவர்கிட்ட பேசலாமா வேண்டாமா, சார் காஃபி சாப்பிட்றீங்களா, சார் டீ எதாவது சாப்பிட்றீங்களா, சாப்பாடு எப்படி இருந்தது, ஏதாவது குறைகள் இருக்கா, ஏதாவது தேவையா எல்லாம் கேட்குறதுனா கூட எனக்கு ஒரு பயம். ஆனாலும் பேசுவேன், தைரியமாக போய் பேசுவேன். வேண்டாம் மேடம், thank you, இப்படி தான் சொல்லுவார். இது இந்த ஷெல்லுக்கு உள்ளே வந்துட்டு வேற ஒரு பாலாஜி சார் ஒருத்தர் இருக்கார். இங்கே ஷெல்லுக்கு வெளியில் இருக்கிறது daniel balaji அவர்கள், அந்த ஷெல்லுக்குள்ளே இருக்கிறது பாலாஜி சார் அவர்கள். அவர் இவ்வளோ தூரம் ஆன்மீகத்தில் சிறந்து இருப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு தேடுதல் இருக்கும் அவருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது மாத்திரம் இல்லாமல் இந்த படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது ஈஸ்வர் கிருஷ்ணா கிட்டக்க அவர் சொல்லியிருக்கிறாரு, இதுதான் என்னுடைய கடைசி படமாக இருக்கும், இதுக்கப்புறம் நான் பரிபூர்ணமாக ஆன்மீக வழியில தான் போகிறதா இருக்கேன். இதில் என்னென்னா, மனுஷன் எவ்வளோ சம்பாரித்த காசும் வந்து ஒரு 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 அருமையான ஒரு கோயிலை வந்துட்டு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து பயங்கரமான ட்ரெஸ் போட்டுலாம் நாங்கள் வந்து பெருசாக ஆடம்பரமாக ட்ரெஸ் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த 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 ஆர்பிஎம்மோட ஜேர்னியில் அட்லீஸ்ட் நான் சொல்லணும்னா, சாதாரணமாக ஒரு வேஷ்டி வீட்டில் இருக்கும்போது சாதாரண ஒரு வேஷ்டி கட்டிட்டு தான், ஒரு பனியன் போட்டுட்டு தான் அவர் இருந்திருக்காரு. பிரசாத் சார் வந்து ஏதாவது சீன் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கொள்றதுக்கு ஏதாவது வந்தானாக்கா, சபா வந்துட்டிங்களா சொல்லுங்கள், இப்படி தான். ஸோ அந்த சபாங்கிறத நாங்கள் சொல்லி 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 எங்களுக்கு இதெல்லாம் பயங்கரமான ஒரு ஹாண்டிங்கான மெமரிஸ் ஆகிடுச்சு. ஹியூமராக இருந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஹாண்டிங் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ரக்தூல் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் தான் அவர் ஆவடியில் வந்து கட்டியிருக்கிற கோவில். ரொம்ப அழகான கோவில். உங்களுக்கு கோவில் போகிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தடவை போய் விசிட் பண்ணுங்கள். இவரை பற்றி நான் ரெண்டே ஒரு விஷயம் மாத்திரம்தான் நான் சொல்லணும். நான் சின்ன வயசில் சில படங்கள் நடித்தேன். அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் அதிகமாக ஒன்றும் படங்களில் நான் நடிக்கல. சொல்லப்போனால் பாட்டு மேலே ரொம்ப கான்சன்ட்ரேஷன் இருந்து படம் வந்து அந்த அளவுக்கு நடிக்கலை. நான் ஃபஸ்ட்டு டே செட்டுக்கு வரும்போது டேரெக்டாக பாலாஜி சார் கிட்ட ஒன்றே ஒன்று, சார் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று கேட்கணும். என்ன மேடம் சொல்லுங்கள். சார் நீங்கள் நடிக்கும் போது நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்கிறத பார்க்குறதுக்கு எனக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும்னு கேட்டேன். அது எதுக்கு நீங்கள் பார்க்கணும்? இல்லை சார், நான் வந்து நீங்கள் தான் ஏற்கனவே நடிச்சிருக்கீங்களே சார். இல்லை சார், அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க, உங்கள் முன்னாடி அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கெலாம் எனக்கு எந்த தகுதி இல்லை, நான் கற்றுக்கிறேன், என்னை ஒரு ஸ்டூடெண்ட்டாக நினச்சி ஜஸ்ட் அட்லீஸ்ட் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணுறதை எனக்கு பார்க்குறதுக்கு அனுமதி கொடுங்க. சரி பாருங்கள். ஸோ பல ஷார்ட்ஸ் வந்து அவர் எப்படி ஒர்க் பண்ணார், எப்படி, ஏன்னா ஸ்க்ரீனில் ஒரு நடிகருடைய ப்ரெசன்ஸு அந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்குறது ஒரு விஷயம், சாதாரணமாக இருப்பார். ஆனால் அந்த ஆக்ஷன்னு சொன்னதுக்கப்புறம் அவருடைய கண், அவருடைய பாடி லாங்குவேஜ், அந்த கேரக்டருக்குள்ளே அப்படியே வந்துடுவார். ஈஸ்வர் என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாரோ கற்றுட்டு வந்தாரோ டோட்டலாக அங்கே மறந்தாச்சு. அப்போ இவர் ஒரே வார்த்தை சொன்னார், தம்பி நடிக்கும் போது பயப்படக்கூடாது, இன்னொன்று நீங்கள் நடிக்கும் போது நான் daniel balaji கிடையாது, நான் ஒரு சாதாரண இந்த கேரக்டருக்கு உள்ள ஒரு மனுஷன், அந்த கேரக்டரை மாத்திரம் நீ பார்த்தா போதும், உன்னுடைய வேலையை நீ கான்ஃபிடென்ட்டாக தைரியமாக நீ பண்ணு அப்படின்னு ஒரு டெபியூ நியூ கமருக்கு அவர் கொடுத்த உற்சாகம் அது எனக்கும் ஒரு படிப்பினையாக இருந்தது. இது இப்படி தான் இருக்கணும், ஃப்ரேம் இப்படி தான் பார்க்கணும், கண் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அவர் வந்துட்டு சொல்லி கொடுத்தாரு. இதெல்லாம் வந்து இதெல்லாம் பல பல பெரிய நடிகர்கள் வந்துட்டு ரொம்ப கற்று தேர்ந்தவர்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் இது சில பேர் வந்துட்டு நான் இதுக்கு இது தலையணும், அவங்க எப்படின்னா அவங்க ஃபிலிம் அவங்க நடிக்கிறாங்க எப்படின்னா போட்டோன்னு சில பேர் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இப்போ ஈஸ்வர் கிருஷ்ணாக்கும் சரி தயாக்கும் சரி அவங்க இந்த படத்தில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பேர் வரணும்னா அதில் 50% வந்து daniel balaji சாருக்கு போகும் தான் சொல்லுவேன். 50% டைரக்டர் சார் அவருக்கு போகும். இன்னைக்கு நாள் வந்து அவர் இறந்த நாளாக இருக்கலாம், ஆனால் இன்னைக்கு ரொம்ப விசேஷம். இன்னைக்கு சூரிய கிரகணம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் நிறைய கிரகங்களோட சேர்க்கை ரொம்ப நல்ல விஷயம். இந்த உலகத்துக்கே வந்து நிறைய நன்மை நடக்கக்கூடிய ஒரு தினமாக எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்குமே கிட்டட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த RPM team அவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Supreme Mobiles in Samsung Days 24 month no cost EMI up to 12,000 upgrade offer.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
பழசுக்கு எப்பவுமே மதிப்பு இருக்கு. ஒரே நிமிஷத்துல உங்களோட யூஸ் மொபைல்ஸை நம்ம டோஃபைல வித்துட்டு பணமா மாத்திக்கோங்க.